வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி. என்னங்க சனியை பற்றி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. சனி மா ஒரு வருடத்தில் நாலு மாதத்துக்கு வக்ரம் அப்படிங்கிற ஒரு ஸ்திதி எடுத்துப்பார். அது ஆனி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் உள்ள இந்த காலகட்டங்களில் சனி வக்ரம். வக்ரம்னாக்க நார்மலாக ஒரு டைரக்ஷனில் போயின்னு இருக்கிறோம், ரிவர்ஸில் வருவார். ரிவர்ஸில் வரும்போது வேகம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு. இது எப்படின்னா வேகம்லாம் அவர் எடுக்க மாட்டார், நாம் பார்க்கும்போது வேகம் இருப்பதாக வக்கரத்தினுடைய கோட்பாட்டை சொல்வார்கள். ஆனால் அதற்கான பலன்கள் உண்டா அப்படின்னா ஆமாம், பலன்கள் உண்டு. ஏன்னா கும்பராசியில் அவருடைய ஆட்சி ராசி, அதுவும் பதினோராவது காலச்சக்கரத்தினே பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி, அந்த இடத்திலே இருக்கக்கூடிய, அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவர் வக்கரம் பெறுவதனால் வரக்கூடிய லாப நஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஐந்து ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் காஷனான ஒரு இந்த நாலு மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் டவுட் இல்லை. அதில் ஸ்பெசிஃபிக்காக மகர ராசி வந்து சனியுடைய ராசியாக இருந்தாலும் அவர்களுமே இந்த வக்கர சனிக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு தெரியாது. அதனால் தொடர்ந்து இந்த காணொலியை காண்போம். முதலாவதாக மிதுன ராசி நேயர்கள் குடும்ப வாழ்க்கை மற்றும் வேலையிலே பல தொல்லைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள் அது இருக்கும், அதை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது வந்தாலே மன அழுத்தம் ஏற்பட்டுடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இதனால் இந்த காலத்தில் என்ன பண்ணணும், நிதானத்தோட சரியாக பிளான் பண்ணி திட்டமிடலோட வேலை செய்தீர்களானால் இந்த நாலு மாதத்தை கொஞ்சம் கடந்துடலாம். கொஞ்சம் கடின முயற்சிகள் செய்த பிறகுதான் எதற்குமே நமக்கு ஆன்சர் வரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முயற்சி திருவணியாக்கணும், முயற்சி எப்போ செஞ்சுட்டே இருக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கடவுள் வழிபாடு முக்கியமானது. மற்றபடி வேலை அதிகமாக இருக்கும், அதுக்கான ஊதியம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கோங்க.
கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் சனி வக்கரமாறார். அதனால் ஏற்கனவே பிரச்சனை, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாகும், செலவு ஜாஸ்தியாகுன்றது ஒன்று வச்சுக்கோங்க. மனசில் வீணாக குழப்பங்கள் ஏற்படும். பல விதத்தில் வருமானம் வரும், ஆனால் எதிர்பாராத செலவுகளும் கூடவே வந்து நிற்கும். அதனால் நிதி சுமையை ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத செலவுகள் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கான கண்டிஜென்ட் லயபிலிட்டி அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் உங்கள் ஃபினான்ஷியல் பேலன்ஸிங்கை இது பண்ண முடியும், ஹேண்டில் பண்ணிக்க முடியும். குடும்பத்தில் அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இது சனி வந்தாலே ஸ்ட்ரெஸ் இருக்குன்றதற்கு கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனத்தை வச்சுக்கோங்க. குடும்பம் பொறுப்பாக இருந்ததுன்னா பணியிடத்துலையும் உங்கள் வேலையிலையும் பொறுப்பையும் பொறுமையையும் கடைபிடிச்சிங்கன்னா இந்த நாலு மாதம் வக்கர சனி உங்களை அதிகமாக பாதிக்காமல் சென்றுவிடும். கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ந்த போது வரக்கூடிய பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே கன்னி ராசிக்கான பலன் இந்த வல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் ஒரு வேலை செஞ்சாலும் அது நல்ல வேலையாக அதை ஆழ்ந்து செய்யக்கூடிய ஆசாமி, அதனால் நல்ல வருமானம் கிடைக்கும். இருமா ஆனாலும் ஒரு அரை மனசில் ஒரு வேலை செய்வீங்க. அதனால் என்ன ஆகுது, வேலை பாதியிலே நின்று போய் அதனால் எக்ஸ்ட்ரா ஏஜென்சி உங்களுக்கு செலவுகளை கொண்டு போய் விட்டுடும். அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் கிடைக்கலையேன்ற வருத்தம் இருக்கும். ஆனால் லாபம் ஏதோ கொஞ்சம் கிடைச்சிரும். மனக்கவலை அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடிய ஒரு சினாரியோ கொண்டு போயிடணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கன்னிராசி இந்த நாலு மாதத்தை சமாளிச்சு விடலாம். அடுத்து பார்க்கக்கூடியது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி காலச்சக்கரத்தினுடைய எட்டாம் ராசியாகும். வேலை பலு அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் பார்க்கணும், வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறனாளிகளாகவும் இருப்பார்கள். அதனால் வேலை பலு ஜாஸ்தியாக இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்த முடியும். அதுலேயும் தொழிலில் கடுமையாக உழைத்தால் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் எதிர்பார்த்த வெற்றியையும் லாபத்தையும் எப்படியான கொண்டு வந்து சேர்த்துருவீங்க. நிதி நிலைமை பிரச்சனை தான் கொஞ்சம் கட்டுக்குள்ள இல்லாமல் இருக்கும். அதனால் கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். மனக்கவலை அந்த கடன்னாலையும் உங்களால் எப்படி அந்த வேலைகளை செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாக்கமும் மனசில் இருக்கும். திருமண வாழ்க்கை கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா இந்த நாலு மாதம் உங்களுக்கு போனதே தெரியாமல் டக்குன்னு வெளியில் வந்துடலாம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பொறுமையாக இருங்க.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதனே வக்கரத்துக்கு வர போகிறார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதுவும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவன். ஸோ தனக்காரகனால குடும்பத்தில் பணத்தினால பிரச்சனைகள் வரும், மனக்கவலைகள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய விஷயம், ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் தொழில் அதி தொழில் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கிறதுனாலேயே வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தடைகள் வரும். தடைகளை சந்தித்து மீண்டு வந்துட்டீங்கன்னா சரியாக போயிடும். மன உளைச்சல் ஏற்படும். இதனால் நமக்கு எதானு செய்ய முடியுமான்னு தெரியலையே, குடும்பத்தில் எப்படி பிரச்சனையாக போச்சே, நம்ம எதுவுமே பிளான் பண்ண முடியலையேன்னு ஒரு கவலை இருக்கும். அந்த கவலையை நிதானமாக கவலையை மறந்து வேலையில் ஈடுபட்டீங்கன்னா இந்த வக்கர சனி உங்களை ஒன்றும் பண்ணாமல் சென்றுவிடும். மொத்தத்தில் சனீஸ்வரனுக்கு ஹேண்டில் பண்ணணுன்னாக்களே நம்ம வந்து சொல்லுவோம், கோயிலுக்கு போய் வெள்ளிலக்கு வெள்ளு போட்டு விளக்கு ஏற்றுங்கன்னு. அதெல்லாம் விட ஆஞ்சநேயர் தெய்வத்தை வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம வணங்கினாக்க இந்த சனி பெயர்ச்சி நம்மளை ஒன்றும் பண்ணாது. சக்கர வக்கர பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சனி தாக்கம், சனி தசையினால் வரக்கூடிய அந்த தோஷங்கள் எதுவுமே நம்மளை பா பாதிக்காது. அதுலேயும் ஸ்பெஷலாக ஆம்பூர் பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அதாவது அது ஆஞ்சநேயர் கோயில் அப்படிங்கிறத விட சனீஸ்வரன் கோயில்னே சொல்லலாம். சனீஸ்வரன் என்ன பண்ணுறாரு, அவர் ஆஞ்சநேயர் காலால் மிதிபட்டு பூமியில் புதைந்து விட்டார் அப்படின்னு வைத்துக்கிறோம். ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னாக்க, அந்த சஞ்சீவி மலை அப்படின்னு ராமாயணத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, லக்ஷ்மணன் மூர்ச்சை ஆன உடனே ராமர் சொல்லி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறார் ஆஞ்சநேயர். அப்படி அந்த சஞ்சீவன் மலையை எடுத்து வந்தாங்க இருந்ததுனால ராவணன் என்ன பண்ணுறாரு, அவர் கட்டுக்கோப்பில் தான் எல்லா நட்சத்திர ராசிக்காரர்களையும் பிளானட்ஸையும் வச்சுருந்தார். ஸோ அவர் எல்லா கிரகத்தையும் கூப்பிட்டு எனக்கு எப்படியோ தெரியாது, அவர் அந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவன் மலையை இங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. பை அன் ஆர்டர் சனி என்ன பண்ணுறாரு, ஏவப்படுகிறார், நீ போய் எப்படி ஆனோ அந்த ஆஞ்சநேயரை தடுத்து விடு அப்படின்ட்டு. ஆஞ்சநேயரை தடுப்பதற்காக சனி வரத்துக்குள்ளாரையும் அந்த ஆஞ்சநேயர் சுவாமி சஞ்சீவி மலையை எடுத்துன்னு வந்துடுறார். வந்துட்டே இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே கிராஸ் பண்ணி போயின்னு இருக்கார். அப்படி பறந்து வர்றதை பார்த்த உடனே அந்த காலை பிடிச்சிக்கிறார் சனீஸ்வரன். காலை பிடிச்சின உடனே சனீஸ்வரன் காலை பிடிச்சிட்டாரே இவர் எப்படின்னா நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்ட்டு ஆஞ்சநேயர் தன் உருவத்தை பெரிதாக்குகிறார். ஏன்னா எல்லா அஷ்ட சித்தியும் கொண்டவர்லேயே ஆஞ்சநேயர் உருவத்தை பெரிதாக்குறார். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை சனீஸ்வரன். அப்படியே அந்த உருவத்தை பெரிதாக்கி இவர் சின்ன துரும்பாக்கி காலால் ஒரே மிதி மிதிக்கிற போது இவர் பூமிக்குள்ளே போய் புதையுண்டு விடுகிறார். இவர் எப்படியான காப்பாற்றி வெளியில் வந்தால் போதும்னு ஆயிடுறது சனீஸ்வரனுக்கு. அவர் என்ன சொல்கிறார், நான் வந்து உன் பக்தர்களை எதுவும் செய்வதில்லை, உன்னையும் எதுவும் செய்வதில்லை, என்னை விட்டு விடு அப்படின்னு கதறார். அப்படி சொன்ன உடனே இவர் காலை எடுத்து விடுகிறார். சனீஸ்வரன் அந்த வார்த்தை பூன் அப்படின்னு சொல்லுவாங்கள வரம், அந்த வரத்தினாலே பக்தர்களை ஆஞ்சநேயர் வழிபடுவதற்கு சனீஸ்வரன் எதுவும் பண்ணுவதில்லை அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால இந்த வக்ர சனியும் போது முடிந்தவரை ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சனியின் தாக்கம் எப்பொழுதும் இருக்காது என்பதிலே ஐயமில்லை. மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.